வணக்கம். மாநிலச் செய்திகள் வாசிப்பவர் வடிவழகி கபிலன். தலைப்புச் செய்திகள். பிரதமர் திரு நரேந்திர மோடியை பிலிப்பைன்ஸ் அதிபர் திரு ஃபெர்டினண்ட் ரொமோல்டஸ் மார்க்கஸ் ஜூனியர் புதுதில்லியில் இன்று சந்தித்து இருதரப்பு பேச்சு நடத்துகிறார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் புதுதில்லியில் இன்று நடைபெறுகிறது. தமிழகத்தில் இளைஞர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி வழங்குவதன் மூலம் அதிக வேலை வாய்ப்புகள் கிடைத்து வருவதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. அதி கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நீலகிரி மாவட்டத்தில் இன்று பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்டுள்ளது. ஆசிய கோப்பை கூடைப்பந்து போட்டியில் இந்தியா இன்று ஜோர்டானை எதிர்கொள்கிறது. இனி விரிவான செய்திகள். இந்தியா வந்துள்ள பிலிப்பைன்ஸ் அதிபர் திரு ஃபெர்டினண்ட் ரொமோல்டஸ் மார்க்கஸ் ஜூனியர் புதுதில்லியில் இன்று பிரதமர் திரு நரேந்திர மோடியை சந்தித்து பேச்சு நடத்துகிறார். இந்த பேச்சுக்களின்போது இரு நாடுகளுக்கும் இடையே வர்த்தகம் மற்றும் முதலீடு, பாதுகாப்பு, கடல்சார் ஒத்துழைப்பு, வேளாண்மை, சுகாதாரம், டிஜிட்டல் தொழில்நுட்பம் உள்ளிட்ட துறைகளில் இணைந்து செயல்படுவது குறித்து ஆலோசிக்கப்படும் என்று எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதனைத் தொடர்ந்து இரு தலைவர்களின் முன்னிலையில் பல்வேறு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும் என்று அவர் மேலும் தெரிவிக்கிறார். இதற்கிடையே பிரதமர் திரு நரேந்திர மோடி, பிலிப்பைன்ஸ் அதிபர் இடையேயான பேச்சுக்கள் இரு நாடுகளுக்கும் இடையேயான நட்புறவை குறிப்பிடத்தக்க அளவு வலுவடையச் செய்யும் என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் ஜெய்சங்கர் தெரிவித்துள்ளார். தேசிய ஜனநாயக கூட்டணி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் புதுதில்லியில் இன்று நடைபெறுகிறது. நாடாளுமன்றத்தின் நூலக கட்டிட அரங்கில் காலை மணி 9:30க்கு இந்த கூட்டம் நடைபெறும் என்று பிஜேபி தெரிவித்துள்ளது. இந்த கூட்டத்தில் தேசிய ஜனநாயக கூட்டணியின் அனைத்து மக்களவை மற்றும் மாநிலங்களவை உறுப்பினர்கள் பங்கேற்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளனர். தமிழகத்தில் இளைஞர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி வழங்குவதன் மூலம் அதிக வேலை வாய்ப்புகள் கிடைத்து வருவதாக மாநில தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் திரு சி.வி. கணேசன் தெரிவித்துள்ளார். தேசிய பாதுகாப்பு ஆணையத்தின் தமிழ்நாடு கிளை சார்பில் சென்னையில் தொழில்சார் சுகாதாரம், பாதுகாப்பு மற்றும் சுற்றுச்சூழல் விருதுகளை வழங்கி அவர் பேசினார். தொழிலாளர்கள் மற்றும் ஊழியர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக தேசிய பாதுகாப்பு ஆணையம் சிறப்பாக செயல்பட்டு வருவதாக அவர் கூறினார். நவீன தொழில்நுட்பங்களுடன் கூடிய பயிற்சிகளை வழங்குவதன் மூலம் மாநிலத்தில் அதிக இளைஞர்கள் பயனடைந்து வருவதாகவும் திரு சி.வி. கணேசன் தெரிவித்தார். மகளிரின் முன்னேற்றத்திற்காக அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக மாநில அமைச்சர் திரு ராஜேந்திரன் தெரிவித்துள்ளார். சேலம் மாநகராட்சி மைதானத்தில் செய்தி மக்கள் தொடர்புத்துறையின் சார்பில் அரசு பொருட்காட்சியை அமைச்சர் திரு சாமிநாதனுடன் இணைந்து அவர் தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய திரு ராஜேந்திரன், அதிகாரிகளை தேடி மக்கள் வந்த நிலை மாறி மக்களை தேடி அதிகாரிகள் சென்று அவர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றி வருவதாக கூறினார். தமிழகம் அமைதி பூங்காவாக இருப்பதால் வெளிமாநில மற்றும் வெளிநாட்டு நிறுவனங்கள் அதிக அளவில் முதலீடு செய்ய முன்வருவதாக திரு ராஜேந்திரன் தெரிவித்தார்.
தமிழகத்தில் இளநிலை மருத்துவ படிப்புகளுக்கான முதல் சுற்று கலந்தாய்வு தேதி நாளை வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. அகில இந்திய ஒதுக்கீட்டுக்கான கலந்தாய்வு நீட்டிக்கப்பட்டதைத் தொடர்ந்து நாளை காலை 11 மணி வரை இணையதளத்தில் கலந்தாய்வு நடைபெறும் என்று மாநில மருத்துவக் கல்வி இயக்ககம் தெரிவித்துள்ளது. கடந்த மாதம் 30ஆம் தேதி தொடங்கிய முதல் சுற்று கலந்தாய்வு நேற்று மாலையுடன் நிறைவடையும் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது மாநில செய்தி அறிக்கை.
மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் நான்காம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 86 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் அடுத்த இரு தினங்களுக்கு அநேக இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம் உள்ளிட்ட 11 மாவட்டங்களில் இன்று மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மைய அறிக்கை தெரிவிக்கிறது. நீலகிரி மற்றும் கோவை மாவட்டங்களில் இன்று கனமுதல் அதி கனமழை வரை பெய்யக்கூடும் என்று அந்த மையம் கூறியுள்ளது. நீலகிரி மாவட்டத்திற்கு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் அனைத்து பள்ளிகளுக்கும் விடுமுறை விடப்பட்டிருப்பதாக எமது செய்தியாளர் தெரிவிக்கிறார்.
நீலகிரி மாவட்டத்தில் தென்மேற்கு பருவமழை பரவலாக பெய்து வருகிறது. இந்நிலையில் இந்திய வானிலை ஆய்வு மையம் இன்று அதிகனமழை பெய்யும் என சிவப்பு எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதன் காரணமாக மாவட்டத்தின் ஒரு சில இடங்களில் அதிக அளவு மழைப்பொழிவு ஏற்பட வாய்ப்புள்ளதால் மண் சரிவு ஏற்பட்டும் மரங்கள், மரக்கிளைகள் சாலைகளில் விழுந்தும் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே பள்ளி மாணவர்களின் நலனை கருத்தில் கொண்டு நீலகிரி மாவட்டத்தில் இன்று ஒருநாள் அனைத்து பள்ளிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் சுற்றுலாப் பயணிகளின் பாதுகாப்பினை கருத்தில் கொண்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இன்று ஒருநாள் மட்டும் மாவட்டத்தில் உள்ள அனைத்து சுற்றுலா தலங்களும் மூடப்படுகிறது. மழை மற்றும் இயற்கை இடர்பாடுகளால் பாதிப்பு ஏற்படும் பொழுது பொதுமக்கள் தகவல் தெரிவிக்க மாவட்ட அவசரகால கட்டுப்பாட்டு மையத்தில் கட்டணமில்லா எண் 1077 செயல்பாட்டில் உள்ளது. மழை பாதிப்புகளை கண்காணிக்க வருவாய் கோட்டாட்சியர் மற்றும் வட்டாட்சியர் அலுவலகங்களில் 24 மணி நேரமும் கட்டுப்பாட்டு மையங்கள் செயல்பட்டு வருகிறது. உதகையிலிருந்து சரவணன்.
இதனிடையே சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் நேற்று பரவலாக மழை பெய்தது. மதுரை மாவட்டத்திலும் நேற்றிரவு மழை பெய்துள்ளது. உற்பத்திக்கான இந்தியா திட்டத்தின் கீழ் சேலத்தைச் சேர்ந்த இளைஞர் திரு வினோத்குமார் சூரிய சக்தி மூலம் கிடைக்கும் மின் ஆற்றலை லித்தியம் பேட்டரிகளில் சேமிக்கும் நிறுவனத்தை தொடங்கி நடத்தி வருகிறார். அவருடைய முயற்சியை பாராட்டி வரும் சுதந்திர தினத்தன்று குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெறும் சிறப்பு நிகழ்ச்சியில் பங்கேற்க அவருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இது தமக்கு மகிழ்ச்சி அளிப்பதாக திரு வினோத்குமார் தெரிவித்தார்.
இந்த கம்பெனியில் வந்து முழுக்க முழுக்க நாங்கள் லித்தியம் அயன் பேட்டரி மேனுஃபேக்சரிங் பண்ண போகிறோம். அது நம்ம சோலார் பவரை ஸ்டோர் பண்ணி அதை நைட் டைமில் யூஸ் பண்ணுறதுக்காக பேட்டரி மேனுஃபேக்சரிங் பிளான்ட் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். கம்ப்ளீட்டாக மேக் இன் இந்தியா கான்செப்டில் தான் இதை பண்ண போகிறோம். சேலம் சுற்றி ஒரு 200 டு 300 பேருக்கு எம்ப்ளாய்மெண்ட் வரப்போகுது. இந்த ப்ராஜெக்டை பேஸ் பண்ணி இந்தியாவில் இருக்க முக்கியமான ஸ்டேட்ஸில் எல்லாத்துலேயுமே வந்து பேட்டரி பிளான்ட் போட்டு அங்கே இருக்க ஸ்டேட்டுக்கும் எம்ப்ளாய்மெண்ட்டை பண்ணுறதுக்கு எக்ஸ்போர்ட்டுக்கும் பிளான் பண்ணியிருக்கோம். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா அனௌன்ஸ் பண்ண ஒரு ஸ்கீமு. இதில் எங்களை செலக்ட் பண்ணி நாங்கள் இந்த ஸ்கீம் மூலயமா இங்கே மேனுஃபேக்சர் பண்ண போகிறோங்கிறத நினைக்கும் போது ரொம்ப பெருமையாக இருக்குது. இந்த ஸ்கீமை வந்து ஃபெசிலிட்டேட் பண்ணுறதுக்காக பிரசிடென்ட் ஆஃபீஸ்லேருந்து இன்விடேஷன் வந்திருக்கு. அதை நினச்சி ரொம்ப பெருமையாக இருக்குது. And August 15 Independence Day அன்னைக்கு பிரசிடென்ட் இதை ஃபெசிலிட்டேட் பண்ண போகிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது.
நாட்டின் பொருளாதாரம் மற்றும் தேசிய நலன்களை பாதுகாக்க அனைத்து நடவடிக்கைகளையும் இந்தியா மேற்கொள்ளும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. யுக்ரைன் போரைத் தொடர்ந்து ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் இறக்குமதிக்காக அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய யூனியன் இந்தியாவை குறிவைப்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியது அல்ல என்று வெளியுறவு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இருவரிச் செய்திகள். ஏமனில் படகு கவிழ்ந்து நேரிட்ட விபத்தில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை 76ஆக அதிகரித்துள்ளது. நேபாளத்தில் பாக்மதி மாகாண முதலமைச்சர் திரு பகதூர் சிங் லாமா தமது பதவியை ராஜினாமா செய்துள்ளார். பிரதமர் திரு நரேந்திர மோடியை கோவா ஆளுநர் திரு அசோக் கஜபதி ராஜு புதுதில்லியில் சந்தித்து பேசினார். விமான போக்குவரத்து சந்தையில் இந்தியா சுமார் 24 கோடி பயணிகளை கையாண்டு உலகின் ஐந்தாவது பெரிய நாடாக உருவெடுத்துள்ளது. விண்வெளித்துறையில் தனியார் பங்களிப்புடன் சிறிய ரக செயற்கைக்கோள்கள் செலுத்தப்படுவது வரவேற்கத்தக்கது என்று இஸ்ரோ முன்னாள் தலைவர் திரு சோம்நாத் தெரிவித்துள்ளார். ரிசர்வ் வங்கியின் பணக் கொள்கை குழுவின் ஆலோசனைக் கூட்டம் அதன் ஆளுநர் திரு சஞ்சய் மல்கோத்ரா தலைமையில் மும்பையில் நேற்று நடைபெற்றது. கன்னியாகுமரி மாவட்டத்தில் பொதுமக்களிடமிருந்து பெறப்படும் மனுக்கள் மீது சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்கள் உடனுக்குடன் நடவடிக்கை எடுக்குமாறு ஆட்சியர் திருமதி அழகு மீனா அறிவுறுத்தியுள்ளார். தூத்துக்குடி வ உ சிதம்பரனார் துறைமுகம் ஜூலை 31ஆம் தேதி வரை 14.66 மில்லியன் டன் சரக்குகள் மற்றும் 2,90,000 பெட்டகங்களை கையாண்டு சாதனை படைத்துள்ளது. மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி அருகே மேலையூரில் அமைந்துள்ள கண்ணகி கோயிலில் வீடு பேறு வரலாற்று நாள் விழா நடைபெற்றது. குடியரசுத் தலைவர் மாளிகையில் வரும் 15ஆம் தேதி நடைபெறும் சுதந்திர தின விழா விருந்து நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக சென்னையைச் சேர்ந்த கண் மருத்துவர் மோகன்ராஜனுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் சார்பில் காஞ்சிபுரம் மாவட்ட அளவிலான முதலமைச்சர் கோப்பை விளையாட்டுப் போட்டிக்கு இணைய வழியில் விண்ணப்பிப்பதற்கான QR குறியீட்டை மாவட்ட ஆட்சியர் திருமதி கலைச்செல்வி மோகன் வெளியிட்டார். விளையாட்டுச் செய்திகள். ஆசிய கோப்பை கூடைப்பந்து போட்டியில் இந்தியா இன்று ஜோர்டானை எதிர்கொள்கிறது. சவுதி அரேபியாவின் ஜெட்டாவில் இப்போட்டி மாலை மணி 4:30க்கு தொடங்குகிறது. இங்கிலாந்துக்கு எதிரான ஐந்தாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியில் இந்தியா த்ரில் வெற்றி பெற்றதற்கு மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வாழ்த்து தெரிவித்துள்ளார். அமெரிக்காவில் நடைபெறும் சர்வதேச டென்னிஸ் போட்டியின் மகளிர் ஒற்றையர் பிரிவு முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் அங்கிதா ரெய்னா இன்று இங்கிலாந்தின் ஹன்னா குளுக்மேனை எதிர்கொள்கிறார். மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பிரதமர் திரு நரேந்திர மோடியை பிலிப்பைன்ஸ் அதிபர் திரு ஃபெர்டினண்ட் ரொமோல்டஸ் மார்க்கஸ் ஜூனியர் புதுதில்லியில் இன்று சந்தித்து இருதரப்பு பேச்சு நடத்துகிறார். தேசிய ஜனநாயக கூட்டணியின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் புதுதில்லியில் இன்று நடைபெறுகிறது. தமிழகத்தில் இளைஞர்களுக்கு திறன் மேம்பாட்டு பயிற்சி வழங்குவதன் மூலம் அதிக வேலைவாய்ப்புகள் கிடைத்து வருவதாக மாநில அரசு தெரிவித்துள்ளது. அதி கனமழைக்கான சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நீலகிரி மாவட்டத்திற்கு இன்று பள்ளிகளுக்கு விடுமுறை விடப்பட்டுள்ளது. ஆசிய கோப்பை கூடைப்பந்து போட்டியில் இந்தியா இன்று ஜோர்டானை எதிர்கொள்கிறது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது.